ஓம் ஸ்ரீ சரணம் தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் தலைப்பு வேத வேதம் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு கலியில் ஜீவபலி உண்டா ஒரு வாதம் உண்டு அதாவது பூர்வ யுகங்களில் மனுஷர்கள் ரொம்பவும் உயர்ந்த சக்தியோடும் பண்புகளோடும் இருந்தார்கள் மனசிலே பரம பிரியத்தை வைத்துக்கொண்டே லோக சேமார்த்தமாக அவர்களால் ஜீவபலி கொடுக்க முடிந்தது அதனால் அவர்கள் அஸ்வம் கோ இவற்றை கூட யக்னங்களில் பசுபலியாக தந்தார்கள் ஸ்ராத்தத்தில் மாம்சம் சேர்த்தார்கள் இப்படி மனசில் தேவ சக்திகளை லோக நலனுக்காக பிரீத்தி பண்ணும் பொருட்டே அவர்கள் நடுத்தர வயசில் கிரகஸ்தர்களாக கர்ம மார்க்கத்தில் இருந்து கொண்டு நிஷ்காமிய கர்மம் செய்தார்கள் என்றால் பிற்பாடு விருத்தாபியத்திலோ சகல கர்மாவையும் விட்டுவிட்டு பூஜை புனஸ்காரங்களும் ஆச்சாரங்களும் கூட இல்லாமல் அப்படியே செயலற்ற ஆத்மாராமர்களான சந்நியாசிகளாக இருக்கவும் அவர்களால் முடிந்தது அவர்களுக்கு எப்பேற்பட்ட உத்தம பண்பு இருந்தது என்றால் ஒரு ராஜ்யத்திலே தன் சகோதரனான ராஜா வாரிசு இல்லாமல் செத்துப்போய்விட்டால் அராஜகம் வராமல் தேசம் க்ஷேமமாக இருக்க வேண்டுமே என்ற ஒரே எண்ணத்துக்காக தங்களுக்கென்று காமமே இல்லாமல் தங்களுடைய பிரம்மச்சரியம் குலையாமலே சகோதரனின் ஸ்தானத்தில் தாங்களே இருந்து கொண்டு புத்திரோத்பத்தி பண்ணக்கூட முடிந்தது நம்முடைய கலியுகத்தில் இப்படிப்பட்ட நிஷ்காமிய கர்ம பாவனையோ பிரேமையோடேயே கொலை கூட செய்கிற பாவனையோ சகல கர்மாவையும் விட்டு மனசையும் அடக்கி சந்நியாசியாக இருக்கிற தகுதியோ ஸ்திரீ சங்கத்திலும் பிரம்மச்சரிய பாவனை நழுவாத தன்மையோ எவருக்கும் இருக்க முடியாது அதனால் அஸ்வமேதம் கோமேதம் ஸ்ராத்தத்தில் மாம்சம் சந்யாசம் சகோதரன் ஸ்தானத்தில் புத்தரோற்பத்தி செய்வது ஆகிய இந்த ஐந்தும் கலியில் வர்ஜமாகும் விளக்கத்தக்கதாகும் என்பது ஒரு வாதம் அஸ்வாலம்பம் கவாலம்பம் சந்நியாசம் பல பைத்ருக்கம் தேவரேன சுத்தோத்பத்திம் கலௌ பஞ்ச விவர்ஜயேத் அடிக்குறிப்பு நிர்ணய சிந்து என்ற தர்மசாஸ்திர தொகுப்பு நூலில் கலியுக விளக்குகள் குறித்த அத்தியாயத்தின் மூன்றாம் பிரிவில் முதற்பகுதியில் காணும் மேற்கோள் வியாச ஸ்மிருதியில் உள்ளது இந்த ஸ்லோகத்தில் அஸ்வாலம்பம் என்பதற்கு பதில் அக்னியாதானம் அக்னி ஆதானம் என்று சிலர் சொல்கிறார்கள் இப்படி சொன்னால் பசுபலி இல்லாத ஏராளமான யாகங்கள் இஷ்டிகள் இருக்கின்றனவே அவற்றை கூட கலியில் செய்யக்கூடாது அதாவது கலியில் வேள்வி என்பதற்கே டோட்டல் ப்ரொஹிபிஷன் முழு விலக்கு என்று அர்த்தமாகிவிடும் ஹவிர் யத்னங்களில் முதலாவதாக வருவதே இந்த அக்னியாதானம் அதுவே இல்லை என்றால் பாக யஜம் என்று ஏழு சின்ன யக்ஞங்களை தவிர யாக யக்ஞாதிகளே அடியோடு இல்லை என்று அர்த்தமாகி விடும் ஆனால் இப்படி சொல்வது சரியல்ல என்பதே பெரியவர்களான சிஸ்டர்களின் அபிப்பிராயம் வேத மார்க்கத்தை பிரதிஷ்டை செய்யவே வந்த சங்கர பகவத் பாதாள் வேதோ நித்யம் அதீயதாம் வேதத்தை தினமும் ஓதுங்கள் என்று சொன்னதோடு நிறுத்தாமல் அதை ஓதினால் மட்டும் போதாது அதில் சொன்ன கர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்கிறார் தத் உதித்தம் கர்ம ஸ்வனுஷ்டியதாம் என்று வேத கர்மா என்றால் முக்கியமாக யாகம்தான் அதை விட்டுவிட்டு வேறெந்த வேத கர்மாவை பண்ணுவது ஆதலால் சிலவிதமான விதமான யாகங்களை வேண்டுமானால் கலியில் விடலாமே தவிர முழுக்க விட்டுவிடக்கூடாது அக்னியாதானம் கூடாது அதாவது எந்தவிதமான பெரிய யாகமுமே கூடாது என்று இந்த ஸ்லோகத்தில் முதலில் சொல்லியிருந்தால் அப்புறம் யாகத்தில் ஒருவிதமான கோமேதம் என்ற கவாலம்பம் கூடாது என்று வேறு ஏன் பிரித்துச் சொல்ல வேண்டும் அக்னியாதானம் போய்விட்டால் அதனுடன் தானே கவாலம்பமும் போய்த்தானே விடும் ஆனபடியால் சில தினசானமை தவிர மற்ற வேள்விகள் எக்காலத்திலும் எல்லா காலத்திலும் நடக்க வேண்டியவைதான் தர்மசாஸ்திரங்களிலிருந்தே இன்னொரு ஸ்லோகமும் சொல்லப்படுகிறது இதன்படி கொஞ்சமாவது கலியில் வர்ணாசிரம வேதங்கள் இருக்கிற வரையில் கொஞ்சமாவது வேத சப்தம் இருந்து கொண்டிருக்கிற வரையில் யாவத் வர்ண விபாகோஸ்தி யாவத் வேத பிரவர்த்ததே அக்னியாதானமான யாக கர்மாவும் ஒரு கர்மாவும் இல்லாத சன்னியாசமும் இருக்கலாம் என்று ஏற்படுகிறது அடிக்குறிப்பு தேவலர் எழுதிய தர்மசாஸ்திர நூலிலிருந்து மேற்கோளாக நிர்ணய சிந்துவில் முந்தைய அடிக்குறிப்பு கூறும் இடத்திலேயே காண்பது சில வகையான பசுபலி ஸ்ராத்தத்தில் மாம்சம் சகோதரனுக்காக புத்திரோற்பத்தி என்பவை மட்டும் கலியில் கூடாது ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் ஜெய ஹர ஹர சங்கர